ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 30, 2025. பாபா நமக்கு தடைகளை அழிப்பவராகுங்கள் என்று வரமளித்திருக்கின்றார். நாம் இந்த வரத்தினை ஏற்றுக்கொள்வோம். பாபா கூறியிருக்கின்றார், வரக்கூடிய காலகட்டத்தில் இவ்வுலகின் மீது துக்கங்களின் மலை வந்து விழப்போகிறது. உலகத்தவருடைய துக்கங்களை நீங்கள்தான் போக்க வேண்டும் என்று பாபா நமக்கு கூறியிருக்கின்றார். உங்களது சக்திகளை நீங்கள் கண்டறியுங்கள். பரம சத்குருவிடமிருந்து கிடைத்திருக்கும் வரங்களை நினைவு செய்யுங்கள். நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, மிக உயர்ந்தவர்களாவீர்கள். நாம் பிறருடைய தடைகளை அழிக்க வேண்டும். யார் நீண்ட காலம் தடைகளற்றவராக இருப்பாரோ அவரே பிறருடைய தடைகளை அழிக்க முடியும். ஏனென்றால் தடைகள் ஏற்படும் போது ஆத்மாவின் சக்தி மிகவும் அழிந்து போகிறது. தடைகளினால் ஏற்படும் குழப்பம், தடைகளினால் தோன்றும் பலவிதமான எண்ணங்கள், குழப்பங்கள் ஆகியவை ஆத்மாவை பலமற்றவராக ஆக்கிவிடுகின்றன. நமது வாழ்க்கை நீண்ட காலம் தடைகளற்றதாக இருக்கும்போது நமது சக்திகள் சேமிப்பாகிக் கொண்டே இருக்கின்றன. அதன் காரணமாக நாம் சுயத்திற்காகவும் பிறருக்காகவும் தடைகளை அழிக்கக்கூடியவராக ஆகிவிடுகின்றோம். எனவே நாம் தடைகளற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும். யார் சரளமான சித்தம் படைத்தவர்களோ அவர்களுக்கு தடைகள் ஏற்படுவதில்லை. பகவான் கூறியிருக்கின்றார், நீங்கள் சரளமாக இருப்பீர்களானால் உங்களுக்கு வரும் பிரச்சனைகளும் தடைகளும் கூட சரளமாகிவிடும். யார் மாஸ்டர் சர்வசக்திவானாக இருப்பார்களோ அவர்களுக்கும் பிரச்சனைகளும் தடைகளும் ஏற்படுவதில்லை. ஏனென்றால் சக்திகளின் கிரணங்களால் தடைகள் தாமாகவே அழிந்து விடுகின்றன. யார் சுயராஜ்ய அதிகாரிகளாக இருப்பார்களோ அவர்களையும் தடைகளும் பிரச்சனைகளும் சூழ்வதில்லை. நாம் தடைகளற்றவராக ஆவோம், மிகுந்த சக்தி வாய்ந்தவராக ஆவோம். அப்போதுதான் பிரச்சனைகள் மற்றும் தடைகளற்ற வாழ்க்கையை அனுபவம் செய்ய முடியும். யார் அதிகமாக கோபம் மற்றும் அகங்காரத்தில் இருப்பார்களோ அவர்களுக்கும் தடைகள் அதிகமாக ஏற்படுகின்றன. யார் அந்த மாயைக்கு அடிமையாகி விடுகிறார்களோ அவர்கள் தடைகள் பிரச்சனைகளால் சூழப்படுகிறார்கள், அவற்றிற்கும் அடிமையாகி விடுகிறார்கள். ஆங்காங்கே காம விகாரத்தின் தடைகள் இருக்கின்றன. ஆங்காங்கே கோபம் மற்றும் அகங்காரத்தின் தடைகள் ஏற்படுகின்றன. நாம் நமது வாழ்க்கையினை விகாரங்களற்றதாக்கி தடைகள் மற்றும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டவராக ஆவோம்.
யாரது மனதில் எண்ணத்தின் புயல்கள் தோன்றுவதில்லையோ அவர்களது வாழ்க்கையும் தடைகளற்றதாக ஆகிவிடுகிறது. நாம் சுயத்திற்குள் ஞானத்தின் பலத்தையும் சுயமரியாதையின் பலத்தையும் அதிகரிப்போம். வீணான எண்ணங்களின் புயல்களிலிருந்து நாம் விடுபட்டு இருப்போம். ஏனென்றால் இவ்வுலகில் வீணான எண்ணங்களின் சுனாமி அடிக்கின்றது. ஒவ்வொரு மனிதரின் மனமும் வீணான எண்ணங்களின் புயல்களால் பீடிக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக சக்திகள் அழிந்து கொண்டே செல்கின்றன. மேலும் மனிதர்கள் பிரச்சனைகள் வரும்போது தம்மைத்தான் மிகுந்த பலவீனமானவர்களாக உணர்கிறார்கள். முன்பு யோசித்து கூட பார்த்திராத அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் நோய்களும் திடீரென்று முன்னால் வந்து நிற்கின்றன. எனவே உயர்ந்த எண்ணங்களின் அலங்காரத்தால் தன்னைத்தான் அலங்கரித்துக் கொள்வோம். லட்சியத்தை உருவாக்குவோம். நான் அனைவரையும் தடைகளிலிருந்து விடுவிக்க வேண்டும். சக்தி கொடுத்து, நல்ல அதிர்வலைகளை கொடுத்து, உயர்ந்த எண்ணத்தை கொடுத்து இந்த காரியத்தை நாம் செய்யத் தொடங்க வேண்டும். மேலும் அனுதினமும் அதிகாலையில் இந்த சுயமரியாதையை பயிற்சி செய்வோம். சூக்ஷ்ம உலகிற்கு செல்வோம். பாப்தாதாவின் வரதான கரத்தை தலைமீது அனுபவம் செய்வோம். திருஷ்டி கொடுத்தபடி பாபா குழந்தாய் தடைகளற்றவராகுக என்று வரமளிக்கின்றார். பாபாவிடமிருந்து எனக்கு இந்த வரம் கிடைத்துவிட்டது என்று முழு நாளும் அந்த பெருமிதத்தில் நிலைத்திருப்போம். அந்த வரத்தினை ஏற்றுக்கொள்வோம். முழு நாளும் நினைவு செய்தால் அது தாரணையாகிவிடும். பின்னர் அதனை உபயோகம் செய்து கொண்டே இருப்போம். அப்போது உண்மையில் நமக்கு இந்த சக்தி வந்துவிட்டதை அனுபவம் செய்யலாம். எனவே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் தடைகளை அழிக்கக்கூடியவனாவேன். மேலும் பாப்தாதாவின் வரதான கரம் என் தலை மீது இருக்கின்றது. ஓம் சாந்தி.